இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து ரெண்டு அடுப்பு டெலிவரி பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். ராக்கெட் ஸ்டவ் விறகு அடுப்பு கமர்ஷியல் யூஸுக்காக வந்து நம்மள்ட்ட ரெண்டு அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதில் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அடுப்போட சைஸ் வந்து 1.25க்கு 1.25, 15க்கு 15 அடுப்போட சைஸு. இதில் வந்து துண்டு விறகு போடுற மாதிரி ஒரு அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். நீட்டி நீட்டை விறகு வைக்கிற மாதிரி ஒரு அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு கஸ்டமர் தனித்தனியாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இந்த அடுப்புங்க நம்ம டெலிவரி பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இந்த அடுப்பு வந்து அடுப்போட சைஸ் வந்து 15 இன்ச்சுக்கு 15 இன்ச்சு, 1.25க்கு 1.25 அடுப்போட சைஸு. உயரம் வந்து 18 இன்ச்சு உயரம் வச்சுருக்கோம். இதில் இந்த அடுப்பில் வந்து நீட்டை நீட்டை விறகு வச்சு எரிக்கிற மாதிரி அந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். மொத்த விறகு வச்சுக்கலாம். நம்ம வந்து இதில் விறகு அந்த பாத்திரம் வைக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து சேனல் மாதிரி கொடுத்துருக்கோம். அதை பாக்ஸு சேனல் மாதிரி போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். பெரிய பாத்திரம் வச்சாலும் நசுங்காது. நீங்கள் கடாய் சட்டியும் அதில் வச்சுக்கலாம். அதில் உங்களுக்கு எதுவும் சேக் ஆகாது. அந்த விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஏரியா வந்து 8 இன்ச்சு டயா வச்சுருக்கோம். 8 mm வால் திக்னஸ் இருக்கும். அதில் இன்னரில் வந்து கிரில்லு கொடுத்துருக்கோம். விறகு வைக்கிறதுக்கு நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம். அது 12 mmல கிரில்லு இருக்கும். அது இதில் வந்து பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அதில் 7 கிலோ பாக்ஸ் வச்சுருக்கோம். அந்தளவுக்கு நீங்கள் ஸ்பேஸ் வந்து மொத்த விறகு வச்சுக்கலாம். அதில் லென்த்து வந்து 1.25 அடி லென்த்து வச்சுருக்கோம். அது அடுப்பில் வந்து ப்ளஸ்ஸு நம்ம ஒரு அடி தான் வைப்போம். உங்கள் 1.25 அடி வச்சு லென்த்து கேட்டிருந்தாங்க. அதனால் நீட்டாக விறகு வைக்கிற மாதிரி உங்களுக்கு மொத்த விறகும் வச்சுக்கலாம். அதில் இந்த அடுப்பில் சமையல் செஞ்சுன்னா ஒரு 15 கிலோ தாராளமாக இந்த அடுப்பில் சமையல் செஞ்சுக்கலாம். இதில் இந்த அடுப்பு வந்து 1.25க்கு 1.25, 15 இன்ச்சுக்கு 15 இன்ச்சு. இதில் வந்து துண்டு விறகு போடுற மாதிரி இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்புலேயே வந்து 15 கிலோ சமையல் செஞ்சுக்கலாம். இந்த அடுப்பில் துண்டுனா ரொம்ப நறுக்கி போட தேவையில்லை. நீங்கள் ஒரு அரை செங்கக்கல் திக்னஸில் கட்டை, அந்த மொத்த கட்டையை நீங்கள் போடலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ்னு வச்சுருப்போம். அதில் 4 இன்ச்சு இருக்கிற ஸ்பேஸ் இருக்குது. அந்தளவுக்கு திக்னஸில் போட்டுக்கலாம். பாத்திரத்தை இறக்கி தான் விறகு போடணும் தேவையில்லை. பாத்திரத்தை வச்சுட்டே விறகு போட்டுக்கலாம். அந்தளவுக்கு நம்ம கீழே ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். நம்ம அந்த விறகு சின்ன ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஏரியா வந்து இது வந்து 8.5 இன்ச்சு டவுன் இருக்கும். வால் திக்னஸ் இந்த 8 mm தான். இதில் வந்து அந்த மொதல் பார்த்த அடுப்பு வந்து நீட்டாக விறகு வைக்கிறது, இது துண்டு விறகு. சைஸ் எல்லாம் ஒன்று தான், ஒரே கெப்பாசிட்டி தான் நம்ம கொடுக்குறோம். இதில் அந்த பாத்திரம் வைக்கிறதுக்கு அந்த பாக்ஸ் மாதிரி சேனல் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் அடுப்பு வந்து டோட்டல் ஹெவியாக தான் ரெண்டு அடுப்புமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பு இதில் வந்து ரெண்டு அடுப்புக்குமே கீழே ஆஸ்ட்ரே வந்துடும். சாம்பல் தகடு வேலையை முடிச்ச அப்புறம் நம்ம எடுத்து போட்டுக்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் வேலையை முடிச்ச அப்புறம் தேவைப்படுறப்போ நீங்கள் எடுத்து 1 டே இல்லை 2 டேஸ்க்கு ஒருக்க எடுத்து வெளியே போட்டுக்கலாம். சாம்பல் தகடு டஸ்ட் எதுவுமே உங்களுக்கு எந்திரிக்காது. இந்த அடுப்பில் வரக்கூடிய அந்த ஏர் மோட்டார் தான் நம்ம பார்க்குறோம். இந்த மோட்டார் வந்து 12 வோல்ட்டு 6000 RPM சுற்றும் உங்களுக்கு, ஸ்பீடில் சுற்றும் உங்களுக்கு. அதனால் பெரிய லெவலில் உங்களுக்கு கரண்ட் பில்லாம் வராது. டீ பிளேட்டை விட உங்களுக்கு 3 மடங்கு உங்களுக்கு பவர் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா 12 வோல்ட்டு தான். நம்ம ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கொடுக்குறோம். மோட்டர் வந்து டிசி மோட்டர் தான் இது. நீங்கள் பேட்டரிலையோ சோலார்லேயோ கூட அட்டாச் பண்ணிக்கலாம். உங்களுடைய பவர் பேங்க் வந்து 12 வோல்ட்டு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நீங்கள் பவர் பேங்க் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மொபைல் யூஸ் பண்ணக்கூடிய பவர் பேங்கை. நம்மள்ட்ட வந்து ராக்கெட் ஸ்டவ் விறகு அடுப்பு வந்து டொமஸ்டிக் வந்து 3500 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கமர்ஷியல் அடுப்பு வந்து 5500 ரூபாலேருந்து இருக்குது. நம்ம அந்த நீட்டை விறகு வைக்கக்கூடிய அடுப்பு, பெரிய பெரிய விறகு வைக்கிற அடுப்பு வந்து 11,500 வருது. அந்த துண்டு விறகு போடுற அடுப்பு வந்து 8500 வருது. ரெண்டுமே 15 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் ArRahman Gas Stove மற்றும் Wood Stove Manufacturer, Trichy.